அது
ரொம்ப நல்லா சம்பளம் தராங்க, வேலை வாங்கிடுவாங்க.
அப்படியே வைக்கிறேன். இரியா. ஓ, இதானே பர்த்டே, நீங்க தானே வெட்டணும். அது தம்பி தான் உங்க கூட வெட்டுறேன்னா.
ரொம்ப ஓவரா பண்ற.
முடிஞ்சோம்.
போதுமா?
அந்த எலும்பு கூட தான் வேணும். ஏய், எது மட்டும் இல்லடா, அந்த பொட்டியும் வேணும்.
பர்த்டே
வாப்பா போலாம்.
ஆ
ஏமா உனக்கு மட்டும் தனியா போடணுமா?
டு my அப்பா.
இவன் இங்க இருக்கட்டும். அந்த எலும்பு கூட கொண்டு வந்து கொடுத்துட்டு
இதான் தாத்தா நான் சொ- சொன்ன சர்ப்ரைஸ்.
இதுல ஏன் மேலேயே டவுட்டா இருக்கு. நாங்களும் கூட போயிடுறோம் மச்சான். என் சந்தேகம் எல்லாம் உன் தாத்தா மேலதான்.
நான் எங்க செஞ்சுக்கிறேன்?
சும்மா
கத்தி ரெண்டாயா இல்லை.
ம்
நான் பக்கம் வைக்கலான்னு இருந்தேன். சரி பரவாயில்ல விட்டுருங்க. இப்போ கை சுட்டுரும்பா.
ம் சரி, பத்தாச்சாச்சு.
ஊதுறேன்.
ம் ம் ஏறு ஏறு.
ஏ, ரெண்டு பேரும் சேர்ந்து ஊதுங்க.
ஆ, பாட்டு தம்பி.
Happy birthday to you.
கொடிலா கொடு.
அடே, கிளாப் பண்றேன்.
Birthday to you.
To you. Happy birthday
Birthday.
எடுத்தியா? கேக் எடுத்தியா?
அப்பாட கொடு.
சரி.
நானுங்க நாங்க.
ஆ, காட்டு காட்டு கட்டு, கட் பண்ணு, கட் பண்ணு, கொண்டா.
அப்பாவும் சேர்ந்து வெட்டிட்டு ரெண்டு பேரும் கை பிடிங்க.
சரி, நம்ம ரெண்டு கை பிடிச்சிக்கோங்கடா. ம் சரி. ம் ம், பயங்கர செலிப்ரேஷனாக இருக்குது.
விழுந்துருச்சு கீழே.
இந்தா. இந்தாங்க.
சரியான ஆளாக இருக்க.
எனக்கு கிரீம் வாங்க வேணாம். ஆ ம் அம்மாவுக்கு இங்கே இருக்கியா? அம்மா கொடுத்தோம். பாட்டி கொடுத்து பாட்டி ஆடி தாத்தா எடுத்துக்கல.
ஏ, கிருமி இல்லாமல் லேசாக தான் வேணும்.
அடே கரெக்டாக இருக்கா?
சரியா?
சாப்பிட்றே. என்ன
ஐயா, கிருமி எடுக்காத, அதை மட்டும் கொஞ்சம் கொடுத்துரு. மற்றது மற்றவர்களை மட்டும் கொஞ்சம் தான்.
கிரீம் வந்து கேட்க மாட்டே இல்லை.
ம் வேறு என்னையா?
ஏய், இந்த ஃப்ளவர் வேணும்.
Happy birthday.
ம்
ஹாப்பி பர்த்டே அப்பா.
கொண்டு அம்மா வெட்டி கொடுக்க. கிருமி இல்லாம வெட்டி விடுவோம்.
கொஞ்சம் வேணுமா?
எனக்கு இந்த லீவ் போச்சு.
ரொம்ப வேண்டாம். இன்னொரு கத்திருக்கல
ம் சரி, போய் அப்படி.
ஐயா, இன்னொரு கத்தி.
ஆ, கேக் மட்டும் எடுத்துடா, கிரீம் இல்லாமல். சரி, கட் பண்ணிக்க, ஸ்டாப் பண்ணி வச்சுக்க.
என்ன பாரு.
வா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு மினி vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எங்கள் அப்பாவோட பர்த்டே ஜனவரி செவன். எங்கள் அப்பாவுக்கு நாங்கள் வந்து சர்ப்ரைஸ்லாம் கொடுத்துருக்கோம். ஆ, இது வந்து எங்கள் அப்பாவுக்கு நாங்கள் ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்துருக்கோம். எங்கள் அப்பாவோட ட்ரெஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் அம்மா அப்பாவோட பர்த்டே தெரியுமோ அவங்களுக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸு அது மாதிரி கொடுங்க, இருக்கும்.
ஹெல்ப் இல்லை, ஹாப்பி எஸ்.
நாங்கள் வந்து எங்கள் அப்பா எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரு சாரி வாங்கி கொடுத்தோம். ஏன், அதுக்கப்புறம் கேக் வாங்கி. எங்களோட சர்ப்ரைஸ் எங்கள் அப்பாட்ட கேளுங்க, என்னன்னு சொல்லுவாங்க.
ஹாய்.
எல்லாம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கே என் பர்த்டே மறந்து போச்சு. எங்களோட எங்கள் ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா எங்களோட குட்டீஸ் ரெண்டு பேரும் திடீர்னு சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ட்ரெஸ் எடுத்து. நாங்களே எதிர்பார்க்கல. எனக்கு பேண்ட் ஷர்ட்டு, என் ஒய்ஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதனால் எனக்கு ஒரு பேண்ட் ஷர்ட்டு, இவங்களுக்கு சேரீ. ரெண்டு பேரும் இப்போ எங்கள் லைஃப்லேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்களோட பர்த்டே ஞாபகம் வச்சு கொண்டாடின எங்கள் குட்டீஸ் ரெண்டு பேரும் இவங்க தான். நாங்கள் இது வரைக்கும் கொண்டாடினதே கிடையாது ட்ரெஸ் எடுக்கிறதில்ல. இப்போ ஃபஸ்ட் டைமாக எங்களுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு பர்த்டே மாதிரி எல்லாம் எங்களுக்கு செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஹாய் குட்டீஸ், thank you. <laughs>